அது அதே தானே?
பஸ்லேருந்து பாடு.
அடியாண்டி நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. என் தம்பியோட வாசலில தங்க கொடி நாட்டிருக்கோ, தம்பிக்க வந்த தேவி எங்க வந்த நாத்தின்னா. நான் நிலமும் பிரிக்க வல்ல, நெய் ஊத்தி உங்க வல்ல, நான் நீலி பிறந்த இடத்த நின்னுகளார வந்தேன். என் அண்ணனோட வாசலிலே அண்ணன் கொடி நாட்டிருக்கோ, அண்ணனுக்கு வந்த தேவி எங்க வந்த நாத்தின்னா. நான் பாகம் பிரிக்க வல்ல, பால் ஊத்தி உங்க வல்ல, நான் பாவி பிறந்த இடத்த பார்க்க
பாட மச்சி.
நாளை ஏண்டி இருந்து சேர்த்து பாடிக்கிறேன். கருவ மரத்தடியில கவலைகளை சொன்ன நீனா கருவ பூத்துரும். நான் பாட மாட்டேன் பாப்பா.
பாடு.
கருவ இல உதிரும் கருங்கணறு தண்ணி வரும். வேப்ப மரத்தடியில வெதினைய சொன்ன நீனா வேப்ப இல உதிரும் பெருங்கணறு தண்ணி வரும். நான் ஒண்டியா பிறந்தனம்மா ஒரு மரமானேனம்மா, ஒரு மரமும் காத்தடிச்சா நான் ஒண்டிறது மந்தரம்மா. கருவ சொல்லிட்டேன் அது. நானைய நம்பில்லவா நடந்த படுவையில நான ஒரு வரமா நான் நடந்த மவாந்திரமா. ஏ நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. கோரைய நம்பில்லவா குதிச்சம் படுவையில கோண ஒரு பரமா நான் குதிச்சமவாந்திரமா. ஏ நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. கருப்பு மரப்பாச்சியா கருப்பழிஞ்ச தங்கச்சியா கருப்பழிஞ்சி வர இன்னு கண்ணை ஒன்று சொல்லாதீங்க.
சேப்பு மரப்பாச்சியா சீரழிஞ்ச தங்கச்சியா சீரழிஞ்சி வர என்ன சிந்த ஒன்று சொல்லாதீங்க. நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. மகளம்பு சொல்லடையா மனசில் ஒரு வேதினையா மனசை விட்டு சொன்ன நீனா மாசம் ஒரு சண்டை வரும். நெறிஞ்சிப்பு சல்லடையா நெஞ்சில் ஒரு வேதினையா நான் நெஞ்ச விட்டு சொன்ன நீனா நித்தம் ஒரு சண்டை வரும். ஏ நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. தங்க முருங்கைக்காயா தாயாரோடு காய்ச்சிருக்கோ நான் தங்கா போய் காபரித்தா தலையெல்லாம் கொட்டுதும்பா. எ பொண்ணு எலும்பு எலுமிச்சம்மா நான் பிறந்த இடம் காய்ச்சிருக்கோ நான் பொண்ணா போய் காபரித்தா பூ எல்லாம் கொட்டுதும்பா. ஏ நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. போரும்பப்பா.